ரொம்ப தாமதமா லெட்டர் வந்ததால தோனிக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. அவருக்கு பிடிச்ச காளி தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு பயபக்தியோட லெட்டரை பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சார் நம்ம Dhoni. Congrats Mahendra Singh Dhoni, you are selected for railways டீம்னு அந்த வரிகளை படிக்க ஆரம்பிச்ச உடனேயே தோனியோட உற்சாகத்துக்கு அளவே இல்லைங்க. 8 பக்க லெட்டரை வரிசையா ஒண்ணு விடாம படிச்சாரு. மொத வேலையா தன்னோட நண்பன் பரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. அதுக்கப்புறம் நேரா அப்பா அம்மா கிட்ட சொன்னாரு. வீட்டை விட்டு வேலைக்காக நிரந்தரமா பிரிய வேண்டிய தருணம் வந்துச்சு. தோனிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்க அப்பா அம்மா 2 பேரும் சேர்ந்து பர்ச்சேஸ் செஞ்சு குவிச்சிட்டாங்க. அத்தனை பொருளையும் கட்டிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு Dhoni மேற்கு வங்கத்துக்கு பயணமானார். முதல் நாள் கங்குலியை சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கினாரு. Mahendra Singh Dhoni அப்படின்னு எழுதின பேட்சை தடவி பார்த்தாரு. எடுத்து கம்பீரமா சட்டையில மாட்டிக்கிட்டாரு. தோனிக்கு டி.டி.இ சட்டை போட்டதுமே ஒரு கம்பீரமான உணர்வு வந்துச்சுங்க. கரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல டிடிஇயா வேலை பார்க்க ஆரம்பிச்சார் நம்ம Dhoni. பல்வேறு தரப்பு மக்கள், பலவித அனுபவங்கள்னு தோனிக்கு ஒவ்வொரு நாளும் உற்சாகமா போயிட்டு இருந்துச்சு. தினமும் மத்தியானம் 2 மணிக்கு அப்புறமா கிரிக்கெட் பயிற்சி மட்டும்தான். கடுமையா பயிற்சி செய்யறதுல நம்ம தோனியை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். 2001 2002 ரஞ்சி சீசன்ல தோனியோட ஆட்டம் ரொம்பவே மோசமா இருந்துச்சுன்னு சொல்லணும். 4 டெஸ்ட் போட்டியில ஒரே ஒரு இன்னிங்ஸ்ல மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி நம்ம Dhoni அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னும் கடுமையா பயிற்சி செய்ய ஆரம்பிச்சார் நம்ம Dhoni. ஆனா தோனிக்கு 2001 2002 சீசன்ல தியோடர் டிராஃபில விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலைங்க. தனக்கு ரொம்ப பிடிச்ச பைக் ரைட், டிவியில கிரிக்கெட் மேட்ச் பாக்குறது, இது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு Dhoni. எப்போ பார்த்தாலும் பிராக்டிஸ் பிராக்டிஸ் பிராக்டிஸ். வேலையில தோனியோட ஈடுபாடு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. எப்படா 2 மணி ஆகும் கிளம்பலாம் அப்படின்ற நோக்கத்திலேயே இருந்தார். ஒரு நாள் தோனியோட ரூம்மேட் சத்யபிரகாஷ் அவரை கூப்பிட்டாரு.
டேய் Dhoni, ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட பேசணும். என்னடா ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லடா, ஏன் கேட்குற?
நீ ஒழுங்கா வேலையை பார்க்கறதே கிடையாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒழுங்கா தானடா பார்க்குறேன்.
கிழிச்ச உன் நினப்பு வேலையிலே இல்லையே. உன் மேல கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. பட் கங்குலி சார் உன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காரு.
இல்லடா, லாஸ்ட் இயர் ரஞ்சி சொதப்பிடுச்சு, அந்த வருத்தம் தான். இனிமே ஒழுங்கா வேலை பார்க்குறேன்.
எதையாவது நினைச்சுக்கிட்டே இருக்காத. ஒரு சீசன் தானே போச்சு, விடு, இந்த சீசன் பாத்துக்கலாம்.
ஓகேடா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி வேலை பார்த்தார் நம்ம Dhoni. அதுக்கப்புறம் சாயங்காலம் பயிற்சி செய்யறதுக்காக கிளம்பி போயிட்டார். அன்னைக்கு அனிமேஷ் குமார் கங்குலி கிரவுண்டுக்கு வந்தாரு. Dhoni தனியா பிராக்டிஸ் செஞ்சுட்டு இருந்ததை பார்த்தாரு. ரயில்வே ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஜிம்ல தான் ரயில்வே டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே பயிற்சி செய்வாங்க. ஆஷிஷ் டால் அப்படின்ற ஜிம் மாஸ்டரை கங்குலி கூப்பிட்டாரு.
ஆஷிஷ், come here.
சொல்லுங்க சார்.
எல்லாரும் கரெக்டா ஜிம்முக்கு வராங்களா?
இல்லை சார், பாதி பேர் ஒழுங்காக ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல.
Dhoni எப்படி?
அவன் வெறி பிடிச்ச மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறான் சார். மழை காலத்தில் கூட ஃபுட்பால் எடுத்துகிட்டு கிரவுண்ட் ஃபுல்லாக உதைக்க ஆரம்பிச்சிடறான். கேட்டால் லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்கிறான். ஜிம்முக்கு கரெக்டாக வர்ற ஆட்களில் Dhoni ஒருத்தன் சார்.
சரி ஓகே, அவனை கூப்பிடு.
Mahi, இங்கே வா, சார் கூப்பிடுறார்.
இதோ வரேன் சார்.
என்ன Dhoni, எப்படி இருக்க?
குட் ஈவினிங் சார். நல்லா இருக்கேன் சார்.
பிராக்டிஸ் எல்லாம் பலமா இருக்கு போல.
Yes sir.
இந்த ரஞ்சி சீசன்ல நீ கண்டிப்பா ஷைன் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா சார். லாஸ்ட் சீசன்ல நடந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவும் நடக்காது சார்.
குட், ஏதாவது ஹெல்ப்னா கேளு.
Okay sir.
சரி, நீ போய் கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன்.
தோனியோட கடுமையான பயிற்சிகளுக்கு கை மேல பலன் கிடைக்க ஆரம்பிச்சதுங்க. ரயில்வே டீம் சார்பா ஒரு நைட் டைம் டோர்னமெண்ட் வச்சாங்க. Dhoni அடிச்ச சிக்ஸர்கள்ல பல பந்துகள் காணாம போச்சுன்னு சொல்லணும். தோனிக்கு தன்னம்பிக்கை ரொம்பவே அதிகமாச்சு. இந்தியன் டீம்ல நுழைஞ்சதுக்கு அப்புறம் பல இக்கட்டான சமயங்கள்லயும் Dhoni உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருக்கிறத நாம பார்த்திருப்போம். அது அவருக்கு இந்தியன் டீமுக்குள்ள வந்த பழக்கம் கிடையாதுங்க. உள்ளூர் போட்டிகள்ல விளையாடும் போதே அமைதியா எல்லா விஷயங்களையும் சாதிக்க ஆரம்பிச்சாரு Dhoni. அங்க கிடைச்ச பழக்கம் தான் அது. 2002-2003 சீசன்ல ரஞ்சி போட்டிகள்ல ரொம்ப நல்லா விளையாடினதுக்கு பலனா தியோடர் டிராஃபிக்கு ஈஸ்ட் ஜோன் டீம்ல தோனிக்கு இடம் கிடைச்சது. அங்கேயும் சிறப்பா விளையாடினார் நம்ம Dhoni. இந்த காலகட்டத்துக்கு அப்புறமா தோனிக்கு ஏறுமுகம் மட்டும்தாங்க. சரி, அவருக்கு இந்தியன் டீம்ல எப்படி வாய்ப்பு கிடைச்சது தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மறக்காம VikatanAudio கேளுங்க.